நமஸ்காரம். கலக்கம் என்பது இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் என்பவர்களே, மாசி மாதம் வரக்கூடிய மாதம் 13/2/2024 பிறக்கக்கூடிய 4:20க்கு பிறக்கக்கூடிய பஞ்சமி திதியில் ரேவதி நட்சத்திரத்தில் புதன் திசையில் பிறக்கக்கூடிய மாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? கடகராசிக்காரர்களை நமக்கு கடக ராசியிலே கடக லக்னம் பிறப்பதால் அந்த மாதம் பிறக்கிறது கடக லக்னத்தில் தான் பிறக்கிறது. லக்னத்துக்கு 3இல் கேது, 7இல் புதன் செவ்வாய் சுக்கிரன், 8இல் சனி சூரியன், 9இல் சந்திரன் ராகு, 10இல் குரு இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இது அமைந்திருக்கிறது. ஏனென்றால் 7ஆம் இடத்தில் சனியனுடைய வீட்டிலே புதன் சுக்கிரன் செவ்வாய் 3 பேரும் இருக்காங்க. நம்ம எதுவாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபோடையும் ஒய்ஃப் ஹஸ்பண்டையும் ஒரு கலந்து ஆலோசித்து செய்வது என்பது நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். அவசரப்பட்டு வேற எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். எதையாக இருந்தாலும் ஒய்ஃப் கிட்ட சொல்கிறது, கணவன்கிட்ட சொல்கிறது என்பது அவர்களுடைய ஐடியாவையும் வாங்கிக்கிறது, அவர்கள் சொல்படி ராதர் செய்வது என்பது மிக மிக ஏற்றத்தையும் நல்ல லாபத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒரு வெளிநாடு போகிறதா இருந்தாலும் சரி, ஒன்றும் இல்லை வீட்டில் ஒரு சாமான் வெஜிடபிள் வாங்குறதா இருந்தால் கூட சரி, கடகராசிக்காரர்கள் வெளில போனால் ஒய்ஃபை கலந்து ஆலோசிக்கிறது மிக மிக ஏற்றத்தை தரும். அதே மாதிரி மனைவி ஹஸ்பண்டை ஆலோசிக்கிறது மிக மிக ஏற்றத்தை தரும். எஸ்பெஷலி ஒரு வீடு மாற போகிறீங்க இந்த மாதம் அப்படின்னா, அது வாடகை வீடாக இருந்தால் கூடமே ஒய்ஃபை அழைச்சின்னு போய் காட்டி அவங்களுடைய கன்கரன்ஸை வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாராவது நம்ம சைன் பண்ண போகிறோம், வீடு சைன் பண்ண போகிறோம் அல்லது வேறு ஒரு டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணோம் அப்படின்னா ஒய்ஃபனுடைய நட்சத்திரம் அதை பார்த்து செய்வது என்பது மிகவும் நல்லது. புனர்பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களாகிய நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக மிக நல்லதாகத்தான் அமைந்திருக்கிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருவனுடைய காலு, அந்த குரு வந்து நமக்கு 12, 11, 10 அமைந்திருக்கிறார். ஏன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குரு 10இல் இருப்பது, அது மட்டுமல்ல நம்முடைய 2ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக குரு பார்க்கிறார், நம்முடைய 4ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அது மட்டுமல்லாமல் நம்முடைய 6ஆம் வீட்டையும் பார்க்கிறார். 4ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக குரு பார்க்கிறது நமக்கு நிச்சயமாக வீடு மாற்றம் ஒரு முயற்சி எடுத்தோமேயானால் புது வீடு வாங்குவதற்கும் அல்லது வேற ஒரு வீட்டு வாடகை போவதற்கும் இந்த மாதம் மாசி மாதம் நமக்கு நல்லதொரு மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால. அதே குரு தன்னுடைய 6ஆம் வீட்டுக்கு தன்னுடைய வீட்டையும் பார்க்கிறார், 6ஆம் வீடு. அதனால் கடகராசிக்காரர்களுக்கு சில சில செலவுகள் வருவது என்பது தவிர்க்க முடியாதது. என்ன செலவு வரும் அப்படின்னா, இடுப்பு வலி, உள்ளுக்குள்ளே நம்ம கண்ணில் தெரியாத செலவுகள் வரும். உள்ளுக்குள்ளே, அதாவது கண்ணில் தெரியாத செலவுகள்னால் மூட்டு வலின்னா கண்ணுக்கு தெரியுது, தலைவலின்னா நம்மளால் உணர முடிகிறது. கண்ணுக்கு தெரியாத செலவு உள்ளுக்குள்ளே என்னன்னே தெரியாது, சுளுக்கு இருக்கான்னு தெரில, கழுத்து வலி இருக்குது, ஷோல்டர் பெயின் இருக்குது, எந்த இடத்துல வலிக்கிறதுன்னு தெரில. அந்த மாதிரி செலவுகள், அதற்குரிய மருத்துவ செலவுகள் நமக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதை கொள்ளும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இருந்தாலுமே 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு, அதுவும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லதொரு மேன்மையாக அமைந்திருக்கிறது. பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனியினுடைய கால், அந்த சனி 8ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் பூச நட்சத்திரக்காரர்கள் சிறிது சிந்தித்து செயல்படுவது என்பது ரொம்ப நல்லது. எதை எடுத்தாலும் அவசரப்படாமல் முதலே நான் சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட்கிட்டயோ ஒய்ஃப்கிட்டயோ கேட்டு அதை செய்வது என்பது நல்லது. சில சில செலவுகள் இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். அதாவது வீடு மாறணும்னு நம்ம நினச்சிட்டோம்னா அது ஒரு செலவு தான், அட்வான்ஸ் கொடுக்கறதுன்றது. ஆனால் ஒரு நல்ல மேன்மை நமக்கு கிடைக்கும். வீடு வாங்கணும்னாலும் அட்வான்ஸ் வாங்கணும், லோன் தான் வாங்கணும், அதுவும் செலவு தான். அந்த மாதிரி லோன் வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா செலவினங்கள் செய்யக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நாமே நல்ல செலவு செய்யலாம். ஒரு பூஜை ஏதாவது பண்ணுறது அல்லது பூஜைக்கு நம்ம பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி சின்ன செலவுகளுக்கு நாமே செய்து விட்டோமேயானால் மருத்துவ செலவு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது ஆயில்யம். ஆயில்யம் கேட்டறிய புதனுடைய இது. புதன் 12ஆம் வீட்டுக்குடையவன், 3க்கும் 12க்கும் உடையவன், 7ஆம் வீட்டில் இருக்கிறான். அதுவும் செவ்வாய் சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறான். அதனால் தான் நான் முதல்லயே சொன்னேன், நம்முடைய எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் கணவன் மனைவி உறவு மேம்படுவதாக இருப்பதனால் அவர்களுடைய ஒப்பீனியனை வாங்கிட்டு செய்கிறது நல்லது. அது மட்டுமல்ல, நண்பர்கள் 3ஆம் வீட்டுக்குடையவன் புதன், அந்த புதன் 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நண்பர்களால் உதவி நமக்கு நிச்சயமாக உண்டு. ஒரு வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் நண்பர் மூலியமாக, டேய் இந்த எக்ஸாம் எழுதுறா, நீ நிச்சயமாக போக அப்படின்னு நண்பர் சொன்னான்னா அதை செய்யுங்க, அதை காதில் வாங்குங்க. கேட் எழுதுன்னு சொன்னாலோ, ஐஎல்ஸ் எழுதுன்னு சொன்னாலோ, அல்லது வேறு ஏதாவது எழுதுன்னு சொன்னால், இல்லை இல்லை இந்த மாதம் நீ வந்து உனக்கு அடுத்த மாதம் நம்ம காலேஜில் இதுக்கு வரப்போகிறாங்க, அதுக்காக நீ உட்காரு, உனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் இந்த கம்பெனிலேருந்து நண்பன் சொன்னான்னா அதை செய்யுங்க. நம்முடைய நண்பனுடைய இதுவை இவன் என்ன சொல்கிறது, நாம் எதை கேட்கறதுன்னு தட்டி விடாமல் செய்வது என்பது நண்பனுடைய வார்த்தையை எடுத்துக்கொள்வது இந்த மாதம் masi மாதம் நமக்கு கடகராசிக்காரர்களை நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதை தவிர பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மெயினாக ஒன்றே ஒன்று தான், பூசம் சனியினுடைய இதனால செலவுகளை கட்டுப்படுத்த பாருங்கள். அது எந்த செலவாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம இஷ்டத்துக்கு இழுத்துட்டே போயிடும். 10 ரூபா செலவு அழிக்க வேண்டிய இடத்துல 15 ரூபா செலவாயிடும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டோம்னா நிச்சயமாக நல்லதே தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ன்னு நாம் பார்த்தோம்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை விட ஹோல்சேல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது சார். ரியல் எஸ்டேட்டில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்குது. அதை விட ஹோல்சேலில் உட்காந்த இடத்துல நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பிஸ்னஸ் வந்து பேப்பர் மூலியமாக பண்ணக்கூடிய பிஸ்னஸ், நம்முடைய வாய் வழியாக, செவி வழியாக, வாய் வழியாக கேட்டு செய்யக்கூடிய பிஸ்னஸ் ஹோல்சேல், அது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணோம்னா நிச்சயமாக நல்லா இருக்குது.
ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியே நமக்கு இன்னொரு பிஸ்னஸ் ஒன்று இருக்குது, ஷேர்ஸ் பிஸ்னஸ். மாசி மாதம் கடகராசிக்காரர்களாக நமக்கு நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடியதாக தான் அமைந்திருக்கிறது. அதனால் கொஞ்சம் லோவில் போகிறதுனால டக்குன்னு மனசு பயந்துட வேண்டாம், நிச்சயமாக ஏந்திருக்கும். அதனால் பொறுமையாக இருக்கணும். அது மட்டும்தான் கடகராசிக்காரர்களுக்கு நமக்கு தேவை. பொறுமை என்பது இருக்கிறது, இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுக்க வேண்டிய, எக்ஸ்ட்ரா பொறுமையாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த மாசி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. அடுத்த 2-3 மாதங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கணும். எஸ்பெஷலி அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சங்கடமான மாதமாகத்தான் மாசி மாதம் அமைந்திருக்கிறது. அரசியல்வாதி அல்லது அரசியல் துறையில், அரசியல் இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸில் நமக்கு ஏதாவது ஹெல்ப் ஆகணும் அப்படின்னா அவர் சீக்கிரம் ஆகிடாது. அங்கே இருக்கிறவங்களும் செஞ்சிட மாட்டாங்க, நம்மளாலே சாதித்து கொள்ள முடியாது. அதனால் அதை நினைப்பவர்கள் ஒரு தடத்து ரெண்டு தரம் படையெடுக்க வேண்டி வரும். அல்லது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் அரசியல் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது என்பது ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவர்களுக்கும் அளவு சீக்கிரம் இந்த மாதம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கோ மற்ற ஏதாவது கிடைக்கிறதுக்கோ வழிகள் ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குது. அதை உணர்ந்து செயல்படுவது என்பது ரொம்ப மேன்மை தரக்கூடியதாக இருக்கும். 9ஆம் வீட்டில் வந்து சந்திரனோடு ராகு இருக்கிறதுனால திரைத்துறையில் நல்ல மேன்மை இருக்கும் சார். நாம் யாரை போய் அப்ரோச் பண்ணினாலும் திரைத்துறைக்கு எனக்கு ஒரு சான்ஸ் வேணும்னு கேட்டு ஒரு 2 பேரும் சின்சியராக ட்ரை பண்ணணும் சார். ஏதோ நானும் ட்ரை பண்ணேன் அப்படின்னு இல்லாமல் சின்சியராக ட்ரை பண்ணோம்னா அதற்குரிய பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கிறது ஒரு சந்தேகமே கிடையாது. அதனால் சின்சியராக நம்ம ட்ரை பண்ணுவோம். மற்றபடி எல்லா விதத்துலேயும் இந்த மாதம் கடகராசிக்காரர்களை நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியது அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.